வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்தை ஈரான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தை மீற வேண்டாம் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு செல்லவுள்ள இலங்கையர்களின் விசா காலம் நீடிப்பு. இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு செல்லவில்லை என அரசாங்கம் அறிவிப்பு. மத்திய கிழக்கு வான்பரப்புகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவியினது வங்கிக் கணக்கு தொடர்பில் விசாரணை. ஆயிரம் லிட்டர் தண்ணீர் தாங்கியில் பெட்ரோல் நிரப்பிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் கைது. நாடு அவசர கால நிலையொன்றிற்கு தயார்படுத்தப்பட வேண்டுமென எச்சரிக்கை. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையில் பன்னிரண்டு நாட்கள் நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் முழுமையான போர் நிறுத்தத்தை ஈரான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கட்டாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளமான அல் உதைத் விமான தளத்தின் மீது நேற்றிரவு ஈரான் பல ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஈரான் அறிவித்தது. இருப்பினும் ஈரானின் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக கட்டாரும் அமெரிக்காவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் வலுப்பெற்றது. அமெரிக்காவின் தலையீடு நிலைமையை மேலும் மோசமாக்கியது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். எனினும் போர் நிறுத்தம் தொடர்பான ட்ரம்பின் அறிவிப்பை ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி ஏற்கனவே மறுத்திருந்தார். இந்நிலையில் இஸ்ரேலுடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரச ஊடகம் தற்போது அறிவித்துள்ளது. முதலில் போர் நிறுத்தம் இல்லை என கூறிய போதிலும் தற்போது ஈரான் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையிலான போர் அமுலுக்கு வந்துள்ளதாகவும் அதனை மீற வேண்டாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போர் உச்சகட்டத்தை எட்டிய நிலையில் ஈரானின் மூன்று அணு ஆயுத தளவாடங்கள் மீது பஸ்டர் பங்கர் குண்டுகளை வீசி அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதனை அடுத்து நேற்றிரவு கட்டாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்கியிருந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரானுக்கிடையிலான போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அத்துடன் தற்போது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டதாகவும் அதனை மீற வேண்டாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு போர் மோதல்களால் இஸ்ரேலுக்கு வருவதற்கு திட்டமிட்டிருந்த வெளிநாட்டினர் தமது பயணத்தை தற்காலிகமாக தள்ளி வைக்க நேரிட்டதை அடுத்து இஸ்ரேலின் மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு ஆணையகம் அவர்களது விசா காலத்தை நீட்டிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இம்முடிவு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நடவடிக்கை போர் காரணமாக திட்டமிட்ட திகதியில் இஸ்ரேலுக்கு வர முடியாத வெளிநாட்டினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் விமான நிறுவனங்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இஸ்ரேலுக்கான விமான பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டதும் தடை இல்லாமல் பயணங்களை மேற்கொள்ள முடியும் எனவும் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக இன்று அனைத்து விமான சேவைகளும் வழமை போன்று இயங்கும் என இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. தற்போதைய பிராந்திய சூழ்நிலைகள் காரணமாக சில விமானங்களில் பயண தாமதங்கள் ஏற்பட்ட போதிலும் திட்டமிடப்பட்ட அனைத்து விமானங்களும் வழமை போன்று இயக்கப்படும் எனவும் சபை உறுதிப்படுத்தியுள்ளது. கட்டார் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளின் வான்பரப்புகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. ஈரான் கட்டாரில் உள்ள அல் உதைத் அமெரிக்க இராணுவ தளத்தையும் ஈராக்கில் உள்ள மற்றுமொரு அமெரிக்க தளத்தையும் குறிவைத்து நேற்று ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியதைத் தொடர்ந்து பல மத்திய கிழக்கு நாடுகள் தமது வான்பரப்புகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்தது. இதன் விளைவாக ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இலங்கையில் இருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஐந்து விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டதாகவும் இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்தது. இந்த விமானங்கள் மஸ்கட், துபாய் மற்றும் ரியாட் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டதாக அச்சபை உறுதிப்படுத்தியது. எவ்வாறாயினும் தாக்குதல்களை அடுத்து கட்டார் தற்போது தனது வான்பரப்பை மீண்டும் திறந்துவிட்டதாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தற்போது சீரடைந்துள்ளதாகவும் கட்டார் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் குவைத், பஹ்ரைன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகமும் தமது வான்பரப்புகளை மீண்டும் திறப்பதாக அறிவித்துள்ளது. எந்தவொரு அவசரகால நிலையொன்றையும் எதிர்கொள்ளும் வகையில் நாடு தயார்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் வலியுறுத்தியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக சர்வதேச ரீதியாக நெருக்கடிகள் உருவாகும் நிலை தோற்றம் பெற்றுள்ளது. இதன்படி எரிபொருள் விலை அதிகரிப்பதுடன் பாரியளவில் எரிபொருள் தட்டுப்பாடும் உருவாகும். மத்திய கிழக்கில் பணியாற்றும் இலங்கையர்களின் தொழில் வாய்ப்பு அதன் காரணமாக கிடைக்கப்பெற்று வரும் அந்நிய செலாவணி விடயங்களிலும் பாதுகாப்பு ஏற்படும். எவ்வாறாயினும் இவ்வாறான அவசர கால நிலைமைகளை எதிர்கொள்ளத்தக்க வகையில் நாடு தயார்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவ்வாறான ஒரு தயார்படுத்தலை இதுவரை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை எனவும் எஸ் எம் மரிக்கார் குற்றம் சுமத்தியுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி ஓடியதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இக்கொலை தொடர்பாக முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். தமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின்படி இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி ஓடியதாக எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ள அவர், இந்த வழக்கு தொடர்பாக முழுமையாக பார்க்கும்போது இந்த சந்தேக நபரிடம் இருந்த அனைத்து தகவல்களும் ஏனைய சந்தேக நபர்கள் மூலமாக ஏற்கனவே கண்டறியப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவினால் பராமரிக்கப்பட்டதாக கூறப்படும் மோசடி வங்கிக் கணக்கு குறித்து மீண்டும் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார துணை அமைச்சரும் சட்டத்தரணியுமான சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறிலிய சவிய என்ற தலைப்பில் அவரது பெயரில் போலி கணக்கு திறக்கப்பட்டதாகவும் சிறிலிய அமைப்பின் வங்கிக் கணக்குகள் தொடர்பான ஆணை படிவம் மோசடியாக வங்கியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இடைநிறுத்தப்பட்ட இந்த கணக்கு நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கொழும்பு பத்து டார்லி சாலையிலுள்ள சுதுவெல்ல கிளையில் திறக்கப்பட்டதாகவும் ஷிரந்தி ராஜபக்ச கணக்கின் தலைவராக பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்யாணி திசாநாயக்க செயலாளராகவும் நிரோஷா ஜீவனி பொருளாளராகவும் செயற்பட்டுள்ளனர். இக்கணக்கில் தற்போது நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் இருப்புள்ளதாகவும் பதிவுகள் எண்பத்தி எட்டு முறை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கூடுதலாக சிறிலிய என்ற பெயரில் பத்து மில்லியன் நிலையான வைப்பு தொகை திறக்கப்பட்டுள்ளது. நிதி குற்ற புலனாய்வு பிரிவு இவ்விவகாரம் குறித்து மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதேவேளை ராஜபக்ச குடும்பத்தினருடன் சம்பந்தப்பட்ட பல சந்தேகத்திற்குரிய நிதி பரிவர்த்தனைகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கோல்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் திரைசேரியில் இருந்து பெற்றதாக கூறப்படும் நூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியனும் தனது பெற்றோருக்கு நினைவு சின்னம் கட்டுவதற்காக நகர மேம்பாட்டு அதிகார சபையிடமிருந்து கோட்டாபாய ராஜபக்ச பெற்ற முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய், மல்வானவில் ஒரு வீட்டை வாங்க பசில் ராஜபக்ச செலவிட்ட இருநூற்று எட்டு மில்லியன் ரூபாய் போன்ற பண நிதி மோசடிகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார துணை அமைச்சரும் சட்டத்தரணியுமான சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான உத்தியோகபூர்வ வறுமைக்கோடு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய் தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது.
தேசிய மட்டத்தில் இத்தொகை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாவட்டங்களுக்கு அமைய இத்தொகையில் மாற்றம் ஏற்படுவதாகவும் குறித்த திணைக்களம் அறிவித்துள்ளது. தரவுகளின் அடிப்படையில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் பதிவாகியுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் தனிநபரின் மாதாந்த செலவு பதினேழாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுகின்றது. குறைந்த செலவினத்தை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியுள்ளதுடன் மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் பதினாறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு ரூபாய் தேவைப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவிற்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட பயணத்திற்கு அரச நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய இரண்டு அதிகாரிகள் இவ்விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒன்று ஒன்று ஒன்பது எனும் அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்படி குறித்த துரித இலக்க மையத்தை தவறாக பயன்படுத்திய சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. தேவையான முறைப்பாட்டிற்கு மேலதிகமாக போலியான முறைப்பாடுகள் மற்றும் ஏனைய அவசர சேவைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய முறைப்பாடுகளும் இத்துரித இலக்கம் ஊடாக பெறப்படுவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. ஏனைய சேவைகள் மூலம் குறித்த தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்ற போதிலும் கையூட்டல், காணி, நிதி தகராறுகள் போன்ற வழக்குகள் தொடர்பான முறைப்பாடுகளும் இந்த அவசர அழைப்பு மையத்திற்கு கிடைப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி அவசர தேவைகளின் போது ஒன்று ஒன்று ஒன்பது அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொள்ளும் திறன் மிக குறைவாக காணப்படுவதாகவும் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவ்வாறான உண்மைக்கு புறம்பான முறைப்பாடுகள் முன்வைக்கப்படுவது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கவும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் மாத்திரம் சுமார் இரண்டாயிரம் தொன் நிறையுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அனுஷ்டிக்கப்படவுள்ள போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இச்சந்திப்பில் கருத்துரைத்த போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கிழக்கு சர்ச்லேன் பகுதியில் உள்ள ஆட்டோக்காரர் ஒருவர் ஆயிரம் லீட்டர் தண்ணீர் தாங்கி ஒன்றில் பெட்ரோல் வாங்கி நிரப்பி வைத்துள்ளமை தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கல்வியங்காடு திருநெல்வேலி பகுதியில் உள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையங்களுக்கு சென்று பெட்ரோல் வாங்கிச் சென்று குறித்த தண்ணீர் தாங்கியில் அந்நபர் நிரப்பி வந்துள்ளமை அயலவர்கள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து குறித்த பகுதிக்கு சென்ற போலீசார் அந்நபரை கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
டெங்கு காய்ச்சல் காரணமாக இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. இதே காலப்பகுதியில் நாடு முழுவதும் இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்தில் அதிகளவிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். தற்போது வாரத்திற்கு சராசரியாக ஆயிரத்து முன்னூறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகி வருவதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. டெங்கு பரவலை கட்டுப்படுத்துவதற்காக சுகாதார அதிகாரிகள் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் டெங்கு ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்க உள்ளனர். இத்திட்டம் பதினாறு மாவட்டங்களில் உள்ள நூற்றி ஒரு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இடம்பெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.